ஹலோ கைஸ் வணக்கம் வெல்கம் டு ட்ரெண்டிங் எக்ஸாம் தமிழ் சேனல் மேலால் இல்லை மேலாவிட்டால் உடனே இதுமலை கைஸ் இன்னைக்கு நம்ம வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆல்ரெடி டைட்டில் தம்ப்ளைட் இதில் பார்த்து தான் வீடியோக்குள்ளே வந்திருப்பீங்க அதாவது சிவில் இன்ஜினியரிங் சிவில் இன்ஜினியரிங் பொறுத்தவரையும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு எவர் கிரீன் பிரான்ச் அப்படி கூட வந்து நம்ம சொல்லலாம் கன்ஸ்ட்ரக்ஷன் லெவன்ட்டான ஒரு பெஸ்ட் கோர்ஸ் படிக்கணும் அப்படின்னா சிவில் இன்ஜினியரிங் தான் ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும் உங்களுக்கு உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கோர்ஸ்லாம் எடுத்தா இப்ப வந்து ஸ்கோப் அண்ட் டிமாண்ட் இருக்குமா அந்த மாதிரி கூட நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேக்குறாங்க கண்டிப்பா வந்து மேபி வந்து இந்த மாதிரியான கோர்ஸ் எடுக்கிற ஐடியா இருந்தா கூட கண்டிப்பா எடுங்க கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு முக்கியமா வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு பில்டிங் டிசைன் பண்றதுல ரொம்ப இன்ட்ரஸ்ட் இருக்கு எஸ்டிமேஷன்ல ரொம்ப இன்ட்ரஸ்ட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா வந்து நீங்க பிரைவேட் ஜாப்ஸ் விட கவர்மெண்ட் ஜாப் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த சிவில் இன்ஜினியரிங் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் ட்ரிபிள் இவங்களுக்கு எல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா எப்பயுமே கொஞ்சம் அதிகப்படியான வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க நிறைய டிபார்ட்மெண்ட்லயும் வேகன்சி வந்து உங்களுக்கு அனௌன்ஸ் பண்றாங்க சோ இந்த வீடியோ வந்து பார்த்தா ஃபுல் அண்ட் ஃபுல் கவர்மெண்ட் ஜாப் வந்து சிவில் இன்ஜினியரிங் முடிச்சவங்க எப்படி ட்ரை பண்ணலாம் எந்த மாதிரியான ஃபீல்ட்ல வேகன்சி அவைலபிளா இருக்கு இல்ல காமனா எனி டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான ஜாப் ட்ரை பண்றேன் அப்படின்னா உங்களுக்கு என்ன மாதிரி ஜாப்ல கொஞ்சம் ஈஸியா கிடைக்கிறான்னு வாய்ப்புகள் இருக்கு ஸோ அந்த மாதிரியான ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோல கவர் பண்ணிருக்கேன் உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்டூடெண்ட்

ஃபர்ஸ்ட் இயர் வந்து காமனான பேப்பர்ஸ் தான் படிச்சிருப்பீங்க பட் ரீயர் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் கன்ஸ்ட்ரக்ஷன் பத்தி அதுக்கு என்ன மாதிரி மெட்டீரியல் யூஸ் பண்றாங்க அந்த மெட்டீரியலோட ஸ்ட்ரென்த் பத்தி ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியரிங் பத்தி இந்த மாதிரி டாபிக் தான் கவர் பண்ணியிருப்பாங்க இதுவே நீங்க காமனா ஒரு எனி டிகிரி ஹோல்டர்ஸ்கான ஜாப் சூஸ் பண்றீங்க அப்படின்னா எக்ஸாம்பிளுக்கு ஒரு பேங்க் ஜாபே போறீங்க அப்படின்னா அதோட சிலபஸ் எல்லாமே ரீசனிங் ஆப்டியூடே இங்கிலீஷு பேங்கிங் ரெலவென்டான கொஸ்டின் கம்ப்யூட்டர் ரெலவென்டான கொஸ்டின் ஜென்ரல் அவர்னஸ் இந்த டாபிக் ரெலவென்டா தான் இருக்கும் உங்களுக்கு இதுவே ஒரு யூபிஎஸ்சியோ இல்ல நீங்க டிஎன்பிசி எக்ஸாம்ஸோ ட்ரை பண்றீங்க அப்படின்னா அதோட சிலபஸ் எல்லாமே ஹிஸ்டரி பொலிட்டிக்கல் சயின்ஸ் சோசியாலஜி டெக்னாலஜி ரெவன்ட்டா சயின்ஸ் ரெலவென்ட்டா இது மட்டும் இல்லாம தமிழ் இங்கிலீஷ் இந்த மாதிரி கம்யூனிகேஷன் ரெலவென்ட்டா சோ இந்த மாதிரி நீங்க என்ன எக்ஸாம் சூஸ் பண்றீங்களோ அதை பொறுத்து கொஞ்சம் கொஞ்சம் டிஃபரன்ஸ் இருக்கும் உங்களுக்கு

அந்த டாபிக்ல இருந்தா கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க அதனால கண்டிப்பா வந்து பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியா கிராக் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு டெக்னிக்கலா போறப்ப ஒரு நல்ல ஒரு சாட்டிஸ்பை இருக்கும் உங்களுக்கு அதாவது நீங்க படிச்சது ரெலவென்டா தான் போயிருக்கீங்க இப்ப கன்ஸ்ட்ரக்ஷன் படிச்சிருக்கீங்க அப்படின்னா அது ரெலவென்டான ஜாப் தான் போறோம் அப்படிங்கிற ஒரு சாட்டிஸ்பை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு டெக்னிக்கல்ல நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கனால ஃபர்ஸ்ட் டெக்னிக்கலா ட்ரை பண்ணி பாருங்க சப்போஸ் எனக்கு அந்த ஃபீல்ட்ல இன்ட்ரெஸ்ட் இல்ல அப்படின்னா மட்டும் எனி டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான ஜாப் வந்து நீங்க போயிருங்க டெக்னிக்கல் ஜாப் அப்படின்னா இன்ஜினியர்ஸ்க்கான ஒரு மிகப்பெரிய எக்ஸாம் அப்படின்னு எடுத்தோம் அதாவது எக்ஸாம் அது மட்டும் ஒரு கிளாஸ் ஒன் ஆபிசர்ஸ்க்கான எக்ஸாம் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா ஐஏஎஸ் எக்ஸாம் தான் உங்களுக்கு இன்ஜினியரிங் சர்வீஸ் இஎஸ்இ அப்படி இந்த எக்ஸாம் சொல்லுவாங்க இந்த எக்ஸாம் கண்டெக்ட் பண்றது யாரு அப்படின்னு பார்த்தா யூபிஎஸ் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க இந்த எக்ஸாம் பொறுத்த வரையும் பார்த்தோம் அப்படின்னா அதாவது இன்ஜினியரிங்ல எந்த ஸ்ட்ரீம் எடுத்தவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம் சிஎஸ்சி ஐடி ட்ரிபிள் மெக்கானிக்கல் இஎன்ஐ இந்த மாதிரி எந்த ஸ்ட்ரீம் எடுத்தவங்க ட்ரை பண்ணலாம் பட் பார்த்தோம் அப்படின்னா ஒரு நாலு டிபார்ட்மெண்ட்ல தான் போஸ்டிங் வந்து போடுவாங்க சிலபஸும் ஒரு நாலு டிபார்ட்மெண்ட் ரெலவென்டா தான் இருக்கும் உங்களுக்கு முக்கியமா உங்களுக்கு சிலபஸ்ல ட்ரிபிள் இ மெக்கானிக்கல் சிவில் இசி இந்த மாதிரி நாலு ஆப்ஷன் கொடுப்பாங்க சோ இது நாலுல தான் வந்து நீங்க சூஸ் பண்ற மாதிரி இருக்கும் சோ நீங்க சிவில்க்கு ட்ரை பண்றதுனால சிவில் ரெலவென்டான பேப்பரை வந்து சூஸ் பண்ணிக்கலாம் இந்த கீழே என்ன மாதிரியான டிபார்ட்மெண்ட் வரும் இதோட எக்ஸாம் பேட்டர் எப்படி இருக்கும் எந்த டாபிக்ல இருந்து கொஸ்டின் வரும் இந்த மாதிரி நம்ம சேனல்ல வீடியோ அவைலபிளா இருக்கு வேணும் அப்படின்னா வந்து செக் பண்ணி பாத்துக்கோங்க சப்போஸ் லிங்க் வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க உடனே லிங்க் வந்து பாத்தோம் கமெண்ட்லயே வந்து ரிப்ளை பண்றேன் ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்திய இன்ஜினியரிங் சர்வீஸ் ட்ரை பண்ணலாம்னு பார்த்தாச்சு இதில் சிவில் இன்ஜினியரிங் அப்படிங்கிற பேப்பரை சூஸ் பண்ணிக்கோங்க நீங்கள் வந்து நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்கும் உங்கள் ஸ்கில் பேஸில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஏதாவது ஒரு டிபார்ட்மெண்ட்டில் அசிஸ்டன்ட் எக்ஸிகூட்டிவ் இன்ஜினியர் அப்படி அப்படின்னா அசிஸ்டன்ட் டேரக்டர் இந்த மாதிரியான போஸ்டிங்லாம் வந்து போடுவாங்க உங்களுக்கு அடுத்தது சூப்பரான ப்ரொமோஷன் இருக்கும் ஸ்டார்டிங் சாலரி கிட்டத்தட்ட ஒரு அறுபதாயிரத்துக்கு மேலே வந்து நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் பட் எக்ஸாம் ரொம்ப டஃபாக தான் இருக்கும் பிளஸ் வேகன்சியும் அப்படின்னா ரொம்ப லோவாக தான் இருக்கும் இன்ட்ரெஸ்டுக்கு அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க சோ அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா எஸ் வர ஜூனியர் இன்ஜினியர் இந்த எக்ஸாம் பொறுத்தவரை இதை பத்தி என் டெப்தா எக்ஸாம் எப்படி இருக்கும் என்ன டிபார்ட்மெண்ட் அண்டல வரும் எந்த டிபார்ட்மெண்ட்ல எந்த ஸ்ட்ரீம் எடுத்தவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம் பிளஸ் டிப்ளமோ ஹோல்டர்ஸ் அப்படின்னா அதுக்கு எந்த டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க எக்ஸாம் பேட்டர் எது ரிலவெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா டயர் ஒன் எப்படி இருக்கும் டயர் டூ எப்படி இருக்கும் டெக்னிக்கல் டாபிக் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்காங்க என்ன மாதிரினா ஒர்க் கொடுப்பாங்க இந்த மாதிரி இன்டெப்த் தான் நம்ம சேனலில் வீடியோ அவைலபிளாக இருக்குது வேணும் அப்படின்னா வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஸோ இந்த போஸ்டிங் பொறுத்தவரையும் பார்த்தோம் அப்படின்னா ட்ரிபிளி முடிச்சவங்க சிவில் முடிச்சவங்க மெக்கானிக்கல் முடிச்சவங்க மூணு பேர் மட்டும் தான் ட்ரை பண்ண முடியும் சப்போஸ் டிப்ளமோ ஹோல்டர்ஸ் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு சில டிபார்ட்மெண்ட்டில் ஏன்னா எஸ்எஸ்சி அப்படின்னா நிறைய கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன் மினிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட் இந்த மாதிரி நிறைய டிபார்ட்மெண்ட் தான் வந்து பார்த்தா இதில் வருது உங்களுக்கு இவங்களை டேரக்டா வேகன்சி பில் பண்ணாம எஸ்எஸ் செலெக்ஷன் கமிஷன் அப்படிங்கிற டிபார்ட்மெண்ட் மூலியமா பில் பண்றாங்க அப்படின்னா சிவில் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க நிறைய வேகன்சி வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க உங்களுக்கு ஐஏஎஸ்ல கூட வந்து அப்படின்னா வேகன்சி கம்மியா இருக்கும் பட் எஸ் எஸ் இன்ஜினியர் ஜூனியர் இன்ஜினியர் பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு வருஷமே வேகன்சி வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க பிளஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா சிவில் இன்ஜினியரிங் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் இவங்களுக்கு கொஞ்சம் அதிகளவு வேகன்சியே இருக்கும் இன்ட்ரெஸ்ட் இருக்கு கொஞ்சம் எஃபர்ட் போட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரியான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு இதுக்கான நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்கும் உங்களோட ஸ்கில் பேஸ்ல ஏதோ ஒரு நல்ல டிபார்ட்மெண்ட்ல ஜூனியர் இன்ஜினியர் அப்படிங்கிற போஸ்டிங் வந்து ஒர்க் ஃபுல் அண்ட் ஃபுல் கன்ஸ்ட்ரக்ஷன் ரெலவென்டா தான் இருக்கும் இதை பத்தி இன்டெப்தா நம்ம சேண்டா வீடியோ அவைலபிளா இருக்கு வேணும் அப்படின்னா வந்து செக் பண்ணி பாத்துக்கோங்க ரயில்வே ரெக்யூட்மெண்ட் போர்ட்ல ஏதாவது டெக்னிக்கல் ஜாப் கிடைக்குமா அந்த மாதிரி நிறைய சிவில் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்கறாங்க ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்ட் பார்த்தோம் பொறுத்தவரை அசிஸ்டன்ட் லோகோ பைலட் அது மட்டும் இல்லாம ஜூனியர் இன்ஜினியர் ரெண்டு தான் டெக்னிக்கல் போஸ்டிங் உங்களுக்கு இதுல வந்து பார்த்தோம் அப்படின்னா ஜூனியர் இன்ஜினியருக்கு சிவில் இன்ஜினியரிங் பிஇபிடெக் முடிச்சவங்க ட்ரை பண்ண முடியாது சப்போஸ் நீங்க டிப்ளமோ முடிச்சிருக்கீங்க இல்லை பிஎஸ்சி சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்க ஜூனியர் இன்ஜினியர் அப்படி இல்லை ரிப்போர்ட் மெட்டீரியல் சூப்பர் அண்ட் அப்படிம்பாங்க அந்த மாதிரி என்ன போஸ்டிங்லாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம் இல்ல அசிஸ்டன்ட் லோகோ பைலட் ட்ரை பண்ணலாமா அந்த மாதிரி கேட்டீங்க அப்படின்னா அதுலயும் குறிப்பிட்ட வேக்கன்சி வந்து அவைலபிளா இருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்பிடின்னா கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க சோ உங்களுக்கு அசிஸ்டன்ட் லோகோ பைலட் பற்றியும் அதுமா ஜூனியர் இஞ்சினியர் பத்தியும் ரயில்வே ரிக்ரூட்மென்ட் போர்ட்ல கண்டெக்ட் பண்ற அசிஸ்டன்ட் லோகோ பைலட் ஏஎல்பி பாக்க இது மட்டும் ஜூனியர் இன்ஜினியர் ரெண்டுக்குமே நம்ம வீடியோ அவைலபிளா டிப்ளமோ முடிச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங்கோ இல்ல பிஎஸ்சி சிவில் இன்ஜினியரிங்கோ முடிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரயில்வே ரிக்ரூட்மென்ட் போல டெக்னிகலா போஸ்டிங் வந்து கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கு இன்ஜினியரிங் முடிச்சவங்களுக்கு கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும் அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாடு பேஸ் பண்ண நிறைய அசிஸ்டன்ட் இன்ஜினியர் ஜூனியர் இன்ஜினியர் இந்த மாதிரியான வேகன்சிலா வருது இதுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா சிவில் இன்ஜினியரிங் ஸ்ட்ரக்சர் இன்ஜினியரிங் இந்த மாதிரி முடிச்சவங்களுக்கு இம்பார்டன் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க சொல்லப்பட மத்த ஸ்ட்ரீம் கம்பேர் பண்ணும்போது சிவில் மெக்கானிக்கல் முடிச்சவங்களுக்கு கொஞ்சம் வேகன்சி அதிகமாவே இருக்கு எக்ஸாம்பிள் இபி டிபார்ட்மெண்ட் எடுத்துக்கலாம் இந்த மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லே அசிஸ்டன்ட் இஜினியர் ஜூனியர் இன்ஜினியருக்கான வேகன்சி வருது சோ அந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க தமிழ்நாடு பேஸ் பண்ண ஜாப்லாம் ட்ரை பண்றேன் அப்படின்னா தமிழ்லேயே பேப்பர் வந்து வரும் உங்களுக்கு நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா கேட் எக்ஸாம் வந்து நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம் கேட் எக்ஸாம் பொறுத்தவரைக்கும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ஹையர் ஸ்டடிஸ்க்கான ஒரு எக்ஸாம் தான் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க பட் கேட் எக்ஸாம் பொறுத்தவரையும் நிறைய வந்து பெனிஃபிட்ஸ் இருக்கு உங்களுக்கு சோ இன்ஜினியரிங் முடிச்சவங்க கேட் எக்ஸாம் ட்ரை பண்ணனால என்னென்ன மாதிரியான பெனிஃபிட் அப்படின்னு நம்ம சேனல்ல வீடியோவே அவைலபிளாக்கு வேணும் அப்படின்னா வந்து செக் பண்ணி பாத்துக்கோங்க

உங்களுக்கு வேகன்சி அப்படின்னா மற்ற ஸ்ட்ரீம் கம்பேர் பண்ணும்போது கண்டிப்பா வந்து இந்த மாதிரியான பிஎஸ்யூ கம்பெனி கொஞ்சம் வேகன்சியோட ரேஞ்ச் வந்து அதிக அளவுல இருக்கும் இதுக்காக கேட் எக்ஸாம்ல ரொம்ப ஹை மார்க் வச்சிருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை கேட் எக்ஸாம்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா சிவில் இன்ஜினியரிங் அப்படிங்கிற ஒரு பேப்பரே இருக்கு சோ அதுல எல்லா டாபிக்குமே நீங்க காலேஜ்ல படிச்சா அந்த ப்ரொஃபஷனல் டாபிக் ரெலவென்டா தான் இருக்கும் உங்களுக்கு சோ அதை படிக்கும் போது நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு படிச்சுட்டு கேட் எக்ஸாம்ல ஒரு நல்ல மார்க் வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த ஸ்கோரை யூஸ் பண்ணி கேட் எக்ஸாமோட ஸ்கோரோட வேலிட்டி அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா மூணு வருஷம் ஸோ அந்த ஸ்கோரை யூஸ் பண்ணி நிறைய பிஎஸ்யு கம்பெனியில் வந்து ஜாப் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் நீங்க கேட் எக்ஸாம் பத்திய ஃபுல் டீடைல் அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரோட கேட் எக்ஸாம் பத்திய ஃபுல் டீடைல் நம்ம சேனல் வீடியோ அவைலபிளா இருக்கு வேணும் அப்படின்னா வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா சிவில் இன்ஜினியரிங் முடிச்சவங்களுக்கு கவர்மெண்ட் லைன்ல நிறைய வேகன்சி வந்து அவைலபிளா இருக்கு இப்போ ரீசெண்டா நிறைய ஸ்டூடெண்ட் சிவில் இன்ஜினியரிங் எடுக்கலாமா ஸ்கோப் அண்ட் டிமாண்ட் இருக்குமா எந்த ஏரியாவில் ஜாப் கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேக்கிறாங்க கண்டிப்பா வந்து சிவில் இன்ஜினியரிங் படிச்சா பிரைவேட் சைட இந்த மாதிரி கவர்மெண்ட் சைட் ட்ரை பண்ணுங்க அப்படின்னா ஜாப் செக்யூரிட்டியோட நல்ல நல்ல ஜாப்லாம் அவைலபிளா இருக்கு உங்களுக்கு பட் அதுக்கு வந்து பார்த்தா நீங்க சர்ச் பண்ணி என்ன மாதிரி ஜாப் அவைலபிளா இருக்கு எந்த ஃபீல்ட் வேகன்சி இருக்கு எப்போ ஓப்பனிங் இருக்கு அப்படிங்கிறத பார்த்து நீங்க அப்டேட் பண்ணிட்டே இருந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் ஜாப்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களோட ஹார்ட் ஒர்க் டெடிக்கேஷன் பேஸில் நல்ல ஜாப்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ஸோ இந்த வீடியோ சிவில் இன்ஜினியரிங் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இல்லை இனிமேல் படிக்கலாமா அந்த மாதிரி யோசிச்சுக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கண்டிப்பாக ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் தேங்க்யூ கைஸ்